Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான நிறம் என்ன, அதிர்ஷ்டமான எண் என்ன, மேலும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் சுபகாரிய தினமாக, திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you happy married life friends. இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும் நண்பர்களே. உங்களுக்கு உண்மையிலே உயரணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியிலும் யோசிக்க கூடாது. சித்தர்கள் வாக்கின்படி இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களையும் நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா மன உறுதியோடு நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. அப்பதான் உங்களால முடியும். அப்படி கடைபிடிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினோராம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்த ஒரு நல்ல நன்மைகளை உங்களுக்கு தரும். சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கம் உடையவர்கள் இன்றைய தினம் சதுர்த்தி விரதம் இருந்து விநாயகரை வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை காத்திருக்கு.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் பதவி ஸ்தானமான ஐந்தாம் இடத்தை இன்றைய தினம் சுக்கிர பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. மேலும் பத்தாம் இடத்துல சூரியன், புதன், குரு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகமான அமைப்பு. ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறார். பதினோராம் இடத்திலும் இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கையாக ராகுவுடன் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருப்பது மிகச்சிறந்த யோகமான அமைப்பு. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான வம்பு வழக்குகளும் நீங்கள் திறம்பட சமாளித்து மிகச்சிறப்பான ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி நீங்கள் வளத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். உங்களுக்கு தேவையான ப்ரமோஷன்ஸ் வந்து செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உயர் பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் கண்டிப்பாக தருவாங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கைமாத்தா யார்கிட்டயாவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான பண வரவுகள் திரும்ப உங்க கை கிடைக்கக்கூடிய ஒரு பழைய பாக்கி வசூலாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. நல்ல மாற்றங்கள் உங்க வியாபாரத்துல இன்னைக்கு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு அதிகமான சந்தோஷங்கள் வந்து சேரும். அலுவலக பணிகளில் மேலதிகாரிகளுடைய பாராட்டு மழையில் நீங்கள் நனையக்கூடிய ஒரு யோகம் கூட இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதன் மூலமாக ஒரு ஆனந்தமான ஒரு அலுவலக பணிகளுக்கான ஒரு கெத்தான வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. குடும்ப பிரச்சனைகளை உங்க மனைவியோட ஷேர் பண்ணிக்கிறது, உங்க வாழ்க்கை துணையுடன் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. காதலிக்கக்கூடிய தம்பதியினர் இந்த தினம் உங்களது காதல் வாழ்க்கையில உறுதியை காட்ட வேண்டியது அவசியம். உங்களது காதலை உறுதிப்படுத்த நீங்கள் ஒன்றாக அமர்ந்து கொஞ்ச நேரத்தை செலவிட்டு கருத்து பரிமாற்றம் ஏற்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமை பெறும். இன்றைய தினம் உங்களது ஆனந்தம் காரணமாக, மகிழ்ச்சியின் காரணமாக அதன் வைப்ரேஷன் உங்கள் குழந்தைகளுக்கும் தொத்திக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த அளவுக்கு சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டயாவது பேசுறீங்க அப்படின்னா சரளமாகவும் சுதந்திரமாகவும் பேசலாம். அந்த மாதிரியான பேசுறதுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தெரியாத நபர்களுடைய ஆலோசனைகளை கேட்டுக்கிட்டு எங்கேயாவது போய் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னாலும் இன்னைக்கு உங்களுக்கு முதலீடுகளில் சில லாபகரமான சூழ்நிலை அமையும். இருந்தாலும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு முதலீடுகள் இன்னைக்கு ஈடுபடுறது நல்லது. முதலீடுகள் இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். தகுந்த ஆலோசனைகள் பெற்று செயல்படுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத நீங்கள் பூர்த்தி செய்யாம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல உங்களுக்கு சில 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 சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதை தவிர்த்து விட நீங்கள் கண்டிப்பாக குடும்ப உறுப்பினருடன் உட்கார்ந்து என்ன பிரச்சனைகள், என்ன தேவைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க நீங்க முயற்சி பண்ணுங்க. நீங்க நினைக்கிறது தான் மற்றவங்க செய்யணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஸோ நீங்க உங்களை எதிர்பார்ப்பை வந்து கண்டிப்பா குறைச்சிக்கிறது நல்லது. காதல் கடல்ல மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய, காதல் உச்சத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் காதலர்களுக்கு இன்றைய தினம் இருக்கு. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சந்தோஷமான ஒரு நாள். முதலீடுகள் மூலமாக லாபங்கள் கிடைக்கும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக மிக நிம்மதி தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கை கற்கண்டாக இணைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இப்பொழுது உங்களுக்கு குடும்பத்துல வந்து சுப நிகழ்ச்சிகள் ஏதாவது நடந்தது அப்படின்னா அதுக்குள்ள நீங்க கலந்துக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து நீங்கள் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய தினம் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில கண்டிப்பாக அமையும். ஏதாவது சுபகாரியங்கள் குறித்த இன்விடேஷன் உங்ககிட்ட இருந்ததுன்னா அதை கண்டிப்பாக நீங்க கலந்துக்கங்க. மனசுல புதிய விதமான லட்சியங்கள் உருவாகும். நீங்கள் செல்லும் இடங்களில் பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு செல்வாக்கு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். கலை சார்ந்த கலைஞர்களுக்கு இன்றைய தினம் திறமைகள் முழுமையாக வெளிப்படுங்க. இப்பொழுது வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமைறதுனால பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாம். இன்டர்நெட் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் நீங்கி மன தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இப்பொழுது அலுவலக பணியில புதியவிதமான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. செல்வாக்கு கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா இடங்களிலும் அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாத்துறதுக்கு இன்னைக்கு நீங்க டார்க் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. லக்கியஸ்ட் கலராக இன்றைய தினம் உங்களுக்கு டார்க் கிரீன் கலர் அமையும். நமது mithunam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண், அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் எயிட் நீங்க யூஸ் பண்ணலாங்க. எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது மிதுன ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல புதிய புதிய லட்சியங்கள் உருவாகக்கூடிய, புதிய லட்சியங்கள் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு இன்டர்நெட் சார்ந்த பணிகள்ல உங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இன்னைக்கு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஆர்வத்தை நீங்கள் பயன்படுத்தி நல்ல லாபத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். லட்சியங்களை உருவாக்க அற்புதமான நாள் இன்றைய தினம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது திறமைகள் முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு யோகம் கலைஞர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. மாணவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். மன தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு யோகம் மாணவர்களுக்கு இருக்கு. எனவே தெளிவு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது ராசிக்கு ஏற்ப நீங்கள் கெத்தாக இருப்பீங்க. இப்பொழுது செல்வாக்கு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சேவிங்ஸ் எப்படிலாம் இன்க்ரீஸ் பண்ணலான்ட்டு இன்னைக்கு யோசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. செல்வாக்கு நிறைந்த நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.